சந்தோஷே சந்தோஷே, மணி ஒம்போதாகுது, இன்னும் தூங்கிட்டு இருக்கியே, எந்திரிப்பா.
போங்க தாத்தா, இன்னைக்கு லீவு தானே, கொஞ்ச நேரம் தூங்கிக்கேனே.
எந்திரிச்சு வாப்பா, அப்படியே நம்ம காலார நடந்து போய் கடைக்கு போயிட்டு வந்துடலாம்.
நடந்து போனா கால் வலிக்கும், கொஞ்ச நேரம் அப்படியே ஜாலியா படுத்திருக்கலாம் தாத்தா.
உன்னை மாதிரி சோம்பேறிகளுக்கு தான் வள்ளுவர் அன்னைக்கே சொல்லியிருக்காரு, குடி என்னும் குன்றா விளக்கம் மடி என்னும் மாசு ஊற மாய்ந்து கெடும்.
அப்படின்னா என்ன தாத்தா?
அப்படின்னா என்னன்னா, ஒருவன் பிறந்த குடியாகிய அணையா விளக்கு அவனுடைய சோம்பலாகிய அழுக்கு படிய படிய ஒளி குறைந்து அழிந்து போகும். இதுதான் இதோட விளக்கம்.
தாத்தா நீங்க சொல்றது ஒண்ணுமே புரியல, கொஞ்சம் விளக்கமா சொல்லுங்களேன்.
உனக்கு பொருள் புரியலனா நான் உனக்கு கதையாவே சொல்லட்டா?
ஹை, கதையா? ஜாலி ஜாலி, வாங்க தாத்தா உட்கார்ந்து பேசலாம்.
ஒரு கிராமத்தில் ஒரு ஏழை விவசாயி இருந்தார். அவருக்கு ஒரே ஒரு பையன் இருந்தான். அந்த பையனா எந்த வேலையும் செய்யாமல் ஒரு பெரிய சுடு சோம்பேறியாக இருந்தான். அதை பார்த்து அவங்க அம்மாவும் அப்பாவும் ரொம்ப வருத்தப்பட்டாங்க.
அப்படியா தாத்தா?
அவங்க அம்மாவும் அப்பாவும் அப்படியே கவலைப்பட்டுட்டே இருக்கும்போது அந்த ஊருக்கு ஒரு சாமியார் ஒருத்தர் வந்தாங்க. அந்த சாமியாரை போய் பார்த்து எல்லா ஊர் மக்களும் அவங்களுக்கு என்னென்ன பிரச்சனையோ அதுக்குண்டான தீர்வை கேட்டுட்டு ரொம்ப சந்தோஷமாக இருந்தாங்க. இதனால இந்த பையனோட அம்மாவும் அப்பாவும் அங்கே போய் அவங்க சாமியாரை போய் பார்க்கும்போது அவர், அப்படிங்களா, இதுக்குண்டான தீர்வை நான் யோசிச்சு வைக்கிறேன், நீங்கள் நாளைக்கு வாங்க அப்படின்னு சொல்லி அனுப்பிச்சிட்டாரு.
அப்புறம் என்னாச்சு தாத்தா?
திடீர்னு அந்த ஊரில் ஒரு வதந்தி ஒன்று பரவுச்சு. என்னன்னா, இந்த ஊரில் ஒரு பெரிய பாவி இருக்கான். அந்த பாவி இருக்கிற வரைக்கும் இந்த ஊரில் இருக்கிற மக்களுக்கு எந்த நல்லதும் நடக்காது, இந்த ஊர் சீக்கிரம் அழிஞ்சு போயிடும் அப்படின்னு சொன்னாங்க.
அச்சச்சோ, அப்புறம்?
அந்த பாவியோட அம்மா அப்பா வந்து வர்ற அமாவாசை அன்னைக்கு திடீர்னு காணாமல் போயிடுவாங்க அப்படின்னு சொன்னாங்க. அப்புறம் அமாவாசையும் வந்துச்சு. இந்த பையனோட அம்மா அப்பாவை திடீர்னு காணாமல் போயிடுச்சு. இந்த பையனுக்காக ரொம்ப வருத்தம். ஐயையோ, நாம தான் இந்த ஊரில் இருக்கிற ரொம்ப பெரிய பாவியா, இது எதனால் இப்படி சொல்கிறாங்க அப்படின்னு யோசிச்சான். அதுக்கப்புறம் அவங்க அம்மா இல்லை அப்பா இல்லைங்கிற வருத்தத்திலேயே ஒரு பத்து நாள் பதினஞ்சு நாள் இருந்துட்டு அதுக்கப்புறமா அவன் தன்னுடைய வேலையை தானே செய்ய ஆரம்பித்தான். ரொம்ப அளவுக்கு அதிகமாக உழைக்க ஆரம்பித்தான்.
அவனோட உழைப்பை பார்த்து இந்த ஊர் மக்கள் எல்லாம் ரொம்ப ஆச்சரியப்பட்டு போனாங்க. அவன் தன்னோட சோம்பேறித்தனத்தை எல்லாம் மறந்துட்டு ரொம்ப அளவுக்கு அதிகமாக உழைச்சி ஒரு பெரிய செல்வந்தனாகவும் ஆயிட்டான். அப்போ வந்து அந்த ஊரில் மறுபடியும் ஒரு வதந்தி பரவுச்சு. அந்த ஊரில் யார் யார் ரொம்ப நல்ல பையனாக இருக்காங்களோ அவங்களோட அம்மா அப்பா வந்து திடீர்னு பௌர்ணமிக்கு கா கிடச்சிருவாங்க அப்படின்னு சொன்னான். இந்த பையனும் வந்து, ஓ நான் தான் பாவியாக இருந்தேன், அதனால தான் எங்கள் அம்மா அப்பா காணாமல் போயிட்டாங்க, இப்போ நான் நல்லதாக சோம்பேறித்தனத்தையெல்லாம் விட்டுட்டேன்ல, அதனால எங்கள் அம்மா அப்பா வந்துடுவாங்களோ அப்படின்னு நினச்சி சந்தோஷப்பட்டுட்டு இருந்தான். அந்த பௌர்ணமி நாளும் வந்துச்சு. அவன் என்னன்னா சாமியாரை போய் பார்த்துட்டு அந்த ஊரில் இருக்கிற கோயிலை போய் குளிச்சு சாமியை சுற்றி வரலான்னு சொல்லிட்டு கோயிலை சுற்றி வர போனான். அப்போ பின்னாடி பார்த்தா அவங்க அம்மா அப்பா அங்கே நின்றுட்டு இருந்தாங்க. அவனுக்கு ஒரே ஆச்சரியம். ஆ எங்கள் அம்மா அப்பா கிடைச்சிட்டாங்கன்னு ரொம்ப சந்தோஷப்பட்டு அவங்க ரெண்டு பேர்த்தையும் ஆற தழுவிட்டான்.
ரொம்ப சந்தோஷமா இருக்குது தாத்தா எனக்கு.
அதனால தான் ஒருத்தர் சோம்பேறித்தனமாக இருந்தால் அவனை யாருமே மதிக்கவே மாட்டாங்க. நல்ல சுறுசுறுப்பானவனாக இருந்தால் அந்த ஊர் மக்கள் அனைவருமே அவனை வந்து போற்றுவாங்க. அதுக்காக தான் நீயும் உன்னோட சோம்பேறித்தனத்தை விட்டுட்டு எப்பவும் வாழ்க்கையில் சுறுசுறுப்பாக முன்னேற பாரு.
சரிங்க தாத்தா, இனிமேல் நான் காலையில நேரத்தையே எந்திரிச்சு என்னோட வேலைகளை நானே செஞ்சு நானும் எல்லாத்துக்கும் உதவி செய்கிறேன். எப்பவும் சுறுசுறுப்பா இருக்கிறேன். வாங்க தாத்தா, நம்ம இப்ப கடைக்கு போலாமா? ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் எப்பவும் சுறுசுறுப்பா இருங்க. எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.